இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் முட்டை கிரேவி சப்பாத்தி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்படி நான் ஊற்றி விட்டு எப்படி அப்படியே ஊற்றணும், அவ்வளோதான்.
கொஞ்சமா சோம்பு.
எவ்வளோ
இன்னும் கொஞ்சம் கெட்டியானா சிமெண்ட்டும் ஜல்லியும் தூக்கி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும்.
சனிக்கிழமை விரதம் இருக்க வேண்டியதுதான்.
நாம ஏன் விரதம் இருக்கணும்? கடையில வாங்கி.
அவனுக்கு வெக்கமா வருதான்.
ஷெஃப் ஹேமா மூஞ்சி காட்டுங்க.
முட்டை கிரேவி ரெடி ஆயிட்டு இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு எங்க வீட்டில் ஸ்பெஷல் முட்டை கிரேவி சப்பாத்தி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முட்டை கிரேவிக்கு வேண்டியான பொருளை லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கசகசா, குட்டி பட்டை ஒரு 2-3, 2 ஏலக்காய், 4-4 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, இது வந்து முந்திரி சேர்த்திக்கிட்டால் தான் நல்லா கிரேவி நல்லா இருக்கும். தேங்காய் தூள் கொஞ்சமாக, தேங்காய் துருவல் ஒரு மூடி, குட்டி மூடி. சூடாயிடுச்சு.
அவ்வளோதானா? எண்ணெய் கிண்ண எதுவும் தேவையில்லையா?
எதுவுமே வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை.
அப்போ இந்த தேங்காய்
தேங்காய் வந்து லாஸ்ட்டாக போடணும்.
வெறும் அந்த தவால இதெல்லாம் சும்மா ஆட் பண்ணி அப்படியே வறுக்கிறது தானா?
ஆமாம் ஆமாம், வறுக்கணும். லைட்டாக அந்த ஸ்மெல் வரும் பாரு, நல்லா வாசனையாக, அந்த வாசனையாக வர மட்டும் வறுக்கணும்.
ஆமாம். அந்த முந்திரி வேகிற வாசனை நல்லா கமகமன்னு வருது.
முந்திரி, இந்த கசகசா, கசகசா அதுதான் கசகசா.
அந்த குட்டி குட்டியாக இருக்கு, அதான் கசகசாவா? அது என்ன பண்ணும்? அது எதுக்கு போடுறது?
அது வந்து ரொம்பவுமே குளுமை நல்லா இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. முந்திரி எவ்வளோக்களவு நல்லதோ அவ்வளோக்களவுக்கு கசகசாவும் நமக்கு நல்லது.
முந்திரிக்கு எங்கே நல்லது? வாங்கினா காசு தீந்துருது. நீ வாங்கிட்டு வந்தியே 2000 ரூபாய்க்கு.
காசு தீர்ந்தாலும் அது ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
அம்மா என்னம்மா தட்டை கிளார் அடிக்குது லைட்டுக்கு.
புது தட்டுடா, வீடியோக்காக பல பலன்னு எடுத்தேன்.
இப்போ இது வறுத்து என்ன பண்ணணும்?
இதை லைட்டாக சூடு பண்ணணும். அதாவது இந்த தேங்காய் பூவில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக வறுக்க தீர்ற அளவுக்கு
வறுக்கணும்.
வறுக்கணும்.
வறுத்து
வறுத்து ஆற வச்சு மிக்சியில் நல்லா ட்ரை பண்ணிக்கணும்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைக்கணுமா?
நல்லா மை மாதிரி அரைச்சிக்கணும். தீய விடக்கூடாது, தீஞ்சிட்டா நல்லா இருக்காது, டேஸ்ட் வராது.
அப்போ அடுப்பு ஸ்லிம்மில் வச்சு அப்படியே இது பண்ண வேண்டியதுதான்.
லோ ஸ்லிம்மில் பார்த்தீங்களா, லோ ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும். இது வந்து ஒரு 6 பேருக்கு அளவுக்கு நான் கிரேவி செய்கிறேன்.
6 பேர் ஓகே.
6 பேர் அளவுக்கு.
இதில் கசகசா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு எடுக்கிறேன். எங்கள் அம்மா சுத்தமாக எடுக்குதுன்னு நினச்சிக்காத, கசகசா ரொம்ப காஸ்ட்லி.
அப்படி என்னதான் இருக்கு அதில்?
அதே அளவுக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, இந்த மாதிரி மை மாதிரி இருக்கணும்.
என்ன
சுத்தமான கடலெண்ணெய்
எத்தனை ஸ்பூன் ஊற்றணும்?
5லிருந்து 6 கரண்டி.
அதாவது 6 பேர் சாப்பிட.
6 பேர் சாப்பிட.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
முட்டை கிரேவி
முட்டை கிரேவி செய்ய போறோம்.
நீ வேணா ஃப்ரேம்குள்ள வாடா, ஏன்டா எட்டி எட்டி பார்க்குற? வாடா, கவர் ஆயிக்கடா. கவரை பண்ணிட்டேன்டா உன்னைய.
இது எங்க குட்டி தங்கம், அவனுக்கு வெக்கமா வருதா? கொஞ்சமா சோம்பு ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் போதும். ஏற்கனவே நாங்கள் சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம், அதான் கொஞ்சமாக போட்டால் போதும். 3 பச்சை மிளகா
ஃபுல்லாக போட்டீங்க, அறுக்கவே இல்லை.
ஃபுல்லாக அறுத்துட்டு ரெண்டு ரெண்டாக கீரி தான் விட்டுருக்கேன். வெங்காயம் இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வறுத்துடணும். அப்பதான் முட்டை கிரேவிக்கு நல்லா இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லிம்ல வச்சுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிரும். கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கலாம், அப்பதான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். தூளுப்பு,
என் கல்லு போடல.
கல்லுப்பெல்லாம் போடக்கூடாது, தூளுப்பு போட்டாதான் எண்ணெய் பிரிஞ்சு வரும் நல்லா.
நம்ம ஏதோ கொல கொலன்னு ஆயிடுச்சு.
அப்படிதான் ஆகும். பார்த்தீங்களா எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா?
இது என்னது, ஏதோ அரைச்சி வச்சிருக்கீங்க?
தக்காளி 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, இந்த சைஸ் 3 தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன்.
இதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த தக்காளி கூட வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லையா?
எதுவுமே வேண்டியதில்லை. 3 தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன்.
வெறும் தக்காளி மட்டும், உப்பு கிப்பு எதுவும் இல்லை.
வெறும் தக்காளி, எதுவுமே இல்லை. இல்லை இனிமே தான் சேர்த்துக்கணும். தக்காளி லைட்டாக கொஞ்சம் தக்காளி வாசனை கம்மியானதும் நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
என்ன பொடி ஆட் பண்ணோம்?
கோலப்பொடி
கலர் கோலப்பொடியா வெள்ளை கோலப்பொடியா?
நான் சாப்பிட மாட்டேன்ப்பா, அப்புறம் நீ மட்டும்தான் சாப்பிடணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க கிச்சனை
ஐயோ வேணாம் வேணாம், நல்லாவே இல்லை,
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
கிச்சன் நல்லா இல்லை, பார்க்காதீங்க ப்ளீஸ்.
கிச்சன் நல்லா இல்லை, வாடகை வீட்டில் என்ன இருக்கு அதான் இருக்கும்.
அவாய்ட் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நல்லா இல்லை.
கிச்சன் சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் காமிக்கிறோம். அப்போ வேணா பாருங்க,
சமையல் செஞ்ச கிச்சன் அழுக்காக தான் இருக்கும், எங்கே நீட்டாக இருக்கும் எந்த ஊரில்?
நாம நீட்டா காமிப்போம் வீடியோல.
அது பொய். நம்ம இருக்கிறது இருக்கிற மாதிரி காட்டணும்.
சொல்லு
கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
பிச்சு தான் போடணுமா?
ஆமாம், முழுசா போட்டாதான் எடுத்து எரிஞ்சிடுறீங்களே.
அப்படியே போட்டால் அது கரைச்சி போட்டுருக்கலாம்ல.
அரைச்சி போடக்கூடாது, இப்படி தான் போடணும்.
அரிசி போட்டா கருவேப்பிலை
இப்படி போட்டாதான் மணமாக இருக்கும்.
அரிச்சு போட்டு இது என்னது?
நொய்
நெய், மல்லித்தூள், மிளகாய்த்தூள்
நெய் இல்லை. அதான் எங்கள் வீட்டில் வந்து அந்தந்த டப்பா தான் இருக்கும். டப்பாக்குள்ள இருக்கிறதெல்லாம் இருக்காது, வேற வேற தான் இருக்கும்.
இருக்காது. அதுதான் கரெக்ட்.
இது நம்ம வீட்டில் இல்லை, எல்லா வீட்லையும்
ஐஸ்கிரீம்
எல்லார் வீட்லயும்
அப்படிதான்.
டப்பாக்குள்ள மிளகா தூள் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? அதை விட கொடுமையானது எதுவுமே இல்லை.
ஃப்ரிட்ஜை திறந்தா உள்ள பார்த்தா ஐஸ்கிரீம்னு சொல்லி நம்ம ஃப்ரீசர்ல கையிட்டா வச்சுக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும்.
அதுதான் இருக்கும்.
எவ்வளோ டிசப்பாயிண்டா இருக்கும் தெரியுமா?
அதுக்கு நான் போய்
டப்பாவை பார்த்தா புதுசா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்
உள்ளக்குள்ள இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு
இருக்கும்.
பேஸ்ட்
பேஸ்ட் இருக்கும், அவ்வளோ டிசப்பாயிண்டா இருக்கும்.
அப்படியே டப்பா ஊத்தி போட்டு உடச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ்.
இப்போ
என்னது இது?
ஒரு ஸ்பூன் மல்லித்தூள்,
என்ன தூள்?
இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
மல்லித்தூள்
இன்னொரு அரை ஸ்பூன் மல்லித்தூள். காரம் கொஞ்சம் கம்மியா வேணும், இப்போ கல்லுப்பு சேர்த்திக்கலாம்.
கம்மியா கம்மியா.
அப்போ கேட்டப்ப வேணாம் நீங்க.
அப்போ கொஞ்சமாக தான் போடணும், அதெல்லாம் கல்லுப்பு போடக்கூடாது. தூளுப்பு போட்டாதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பிரிஞ்சு வரும்.
அதே கல்லுப்புல வராதா?
வராது வராது வராது, தூளுப்புல தான் வரும். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தி அந்த உப்பு கார வாசனையெல்லாம் கொஞ்சம் அடங்கட்டும்.
அதையும் அடக்கம் பண்றீங்க உப்பு கார வாசத்தை.
அப்படியே விட்டுருவேன், அப்புறம் காலையில தான் தெரியும்.
Cringe Promax. This is okay.
இதெல்லாம் பார்த்துடலாமா?
இல்ல காலையில தான் தெரியும். நான் போட்டுருவேன் அப்படியே, அப்புறம் நீங்க தான் அதெல்லாம் அனுபவிக்கணும்.
ஷேஃப் ஹேமா மூஞ்சி காட்டுங்க.
ஹாய், முட்டை கிரேவி ரெடி ஆயிட்டு இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
இப்ப வாசனை அடங்கிருச்சு, மிளகாத்தூள் வாசம் பாருங்க எப்படி கெட்டியா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், கசகசா, முந்திரி எல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அந்த விழுதை ஊற்றிடலாம்.
கெட்டியாவே இல்லையா முதல்ல?
பார்க்க தண்ணி மாதிரி இருக்கு.
தண்ணி மாதிரி இங்கடா இருக்கு. கெட்டியா வெள்ளை கலர் என்னமோ இருக்கு.
அது சட்னி,
தேங்காய் சட்னி
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? தேங்காய் சட்னி இல்லை,
அந்த ஜாரியும் கழுவியாச்சு.
இந்த ஜாரையும் கழுவி
ஆனா எல்லா ஜாரியும் இதுலயும் கழுவிடுறீங்க.
அதான் நேற்று பிரியாணி.
அதுல இருக்கிற எசன்ஸ்லாம் அதுலயே நின்று, அதுக்காக தான் தண்ணி ஊத்தி கழுவுறோம்.
அதான் நேற்று
பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கும்.
அப்படின்னு என்ன பண்ண, அந்த விம்ல வந்து எசன்ஸ் நிறைய இருக்காமா.
பருப்பு சாப்பிட்டேன்.
அந்த விம் லிக்விட்ல ஒரு 2 டிராப் எடுத்து ஊற்றி விட்டுருவோமா?
வேண்டாப்பா, நான் இன்னைக்கு விரதம்.
பால் தைல ஊத்திட்டா.
பால்டேலா எல்லாம் ஒரேடியா போயிடும். சிறப்பா செஞ்சிடலாம்.
இன்னைக்கு நான் விரதம் விரதம் விரதம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு கொதி வரட்டும்.
சாட்டர்டே சமையல் கைஸ்.
சாட்டர்டே நைட் டின்னர் முட்டை கிரேவி வித் சப்பாத்தி.
இது பார்க்க தண்ணி தான் இருக்கு.
2 முட்டை உடச்சி நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
ஒண்ணு மட்டும் தானே இருக்கு.
ஏன்னா அப்போ தான் முட்டை கிரேவி வந்து நல்லா கெட்டியாகும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
12 பேர் இருக்கோம், 2 முட்டை போதுமா?
அப்போ உடச்சி ஊற்றும் போது அப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு கெட்டி ஆகிறதுக்காக.
அது வந்து எல்லாருக்கும் ஒரு முட்டை போக இதுல வந்து யார் யாருக்கு எக்ஸ்ட்ரா முட்டை கிடைக்குது அவங்களாம் லக்கி பர்சன்.
வராது வராது, அப்படி வராது.
எக்ஸ்ட்ரா முட்டை வராது, ஏன்னா பீட்
இது வந்து
இது கலந்து
பண்ணி அடிக்கிறோம்ல.
கிரேவி.
பீட் பண்ணி போட்டால் நான் இங்கே போடும்போது நமக்கு முட்டை எக்ஸ்ட்ரா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்ல.
வரும் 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 வரும், லேயர் லேயராக வரும்.
ரெண்டு முட்டை.
குழம்பு கெட்டியாகிறதுக்காக முட்டை உடச்சி ஊற்றியாச்சு.
முட்டை ஊத்துறோம்.
இப்போ பார்த்தீங்களா குழம்பு எப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னு.
இன்னும் கொண்டு போய் அடுப்பில் வைக்கிறீங்க.
2 முட்டை தான் உடச்சி ஊற்றினேன். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ
இன்னும் கொஞ்சம் கெட்டியானா சிமெண்ட்டும் ஜல்லியும் தூக்கி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும்.
சனிக்கிழமை விரதம் இருக்க வேண்டியதுதான்.
நாம ஏன் விரதம் இருக்கணும்? கடையில வாங்கி.
உடச்சு குழம்பு மாதிரி விழுந்துடும்.
சொல்லுங்க,
மஞ்சக்கரு உடையாம பாருங்க, அப்படியே குழந்த மாதிரி பொத்து நாப்பில் உடைக்கணும்.
அட சொல்லுங்க, நீங்க குழந்தைங்க.
அவங்க குழந்தைங்க வாங்க.
அதே மாதிரி பாருங்க, இப்படி நான் ஊற்றி விட்டு இப்படி அப்படியே ஊற்றணும், அவ்வளோதான். ஓகேங்களா? பெரட்டி விடக்கூடாது.
அக்கா ரெண்டு முட்டைன்னு சொல்லி ஒன்று.
அடுப்பை ரொம்ப ஸ்லிம்ல வச்சிடணும்.
இது வந்து 6வது முட்டை.
வேற ஆடி பத்தி
இது வந்து 7வது முட்டை.
கிச்சன் ரொம்ப ஃபுல்லாக இருக்குது.
இப்போ 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் முட்டை வெந்திருக்கான்னு. லைட்டாக கரண்டி விட்டு லைட்டாக தான் தொட்டு பார்க்கணும். ஓகேவா? இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முட்டையெல்லாம் வெந்து பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம திருப்பி போட வேண்டிய அவசியமே இல்லை, எல்லா முட்டையுமே வெந்திருக்கும். பாருங்க,
கடுத்திருச்சு.
பார்த்தீங்களா, எல்லா முட்டையுமே வெந்திருக்கும்,
உள்ள மஞ்சக்கரு உட்பட எல்லாமே வந்துருக்குமா?
எல்லாமே வெந்திருக்கும், எல்லாமே நீட்டாக வெந்திருக்கும். பார்த்தீங்களா? கிரேவி பார்க்கறதுக்கே நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், இறக்கிக்கலாம்.